எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Power Trac four three nine ப்ளஸ்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, இந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Power Trac four three nine டிராக்டரோட விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Power Trac four three nine plus R D X இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி ஒரு ஹெச்பி கேட்டகிரிங்க. Normal steering, dual clutch, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் சேறு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வெறும் ரூட்டு மறிச்சு மட்டும் ஓடி இருக்குங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ்ன்னு உங்களுக்கு பதிமூணு சைஸ் வருங்க. வண்டியில் engine, crown, gear box, battery அனைத்தும் உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு துளி வேலையும் கிடையாதுங்க. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. இந்த டிராக்டருக்கு லோன் வேணாலும் லோனாலும் உங்களுக்கு பண்ணித்தரேங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் நாற்பத்தி ஒம்பது சி தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, டாடா ஏஸ் இது போல் வரும் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம். கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிடலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு டிராக்டர் இருக்கான்னு கேட்டில் வந்து நேரில் வண்டி மட்டும் வந்து புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.